Radhe Krishna. பக்தி மார்க்கமா ஆண்டாளின் பாசுரங்களை படிச்சிருப்போம். இந்த மார்கழி மாதத்துல இதுவரைக்கும் Thirupaavai பாசுரங்களை படிக்காதவங்களும் படிச்சிருப்பீங்க. பகவானிடம் சரணாகதி அடைவதுதான் வாழ்வின் லட்சியம் அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. அதையும் ஆண்டாள் பாசுரங்கள் மூலமாவே நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அறிவியல் பூர்வமான விஷயங்களுமே ஆண்டாள் பாசுரத்துல சொல்லி இருக்காங்க. அதை பற்றி எல்லாம் தெளிவாதான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவள் கண்ணனின் மீரா மற்றும் கோபிகா கீதம் புத்தகத்தை ஆர்டர் செய்ய ஏழு மூன்று ஒன்பது ஏழு ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு ஜீரோ என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கான புத்தகத்தை ஆர்டர் செய்து கொள்ளலாம். புத்தகத்தை வாங்கி படித்து கிருஷ்ண பகவானுடைய பக்தியில் திளைப்போம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அறிவியலை அறிவியலா பார்க்கணும், ஆன்மீகத்தை ஆன்மீகமா பார்க்கணும்னு சொல்வாங்க. ஆனா ஆன்மீகத்தை அறிவியலை இரண்டையும் இணைத்தே ஆண்டாள் ஒரு புள்ளியில நிறுத்துறாங்க. அறிவியல் வேறு ஆன்மீகம் வேறு அல்ல, இரண்டும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை என்றும் ஆண்டாள் காட்டுகின்றார். ஆன்மீகத்துல இருக்கிறவங்க அறிவியலை ஒதுக்கணும்னு அவசியம் இல்ல. இதுவே விஞ்ஞான வளர்ச்சியில இருக்கிறவங்க ஆன்மீகத்தை ஒதுக்கணும்னு அவசியம் இல்ல. இந்த மார்கழி மாதம் குளிர்ல நம்ம அதிகாலை நேரத்துல நீராடி பகவானை வழிபடுறதுக்கு பின்னாடி சில அறிவியல் காரணங்களை சொல்றாங்க. இந்த குளிர் நேரத்துல ஆக்சிஜனை விட ஓசோன் காற்றோட சக்தி அதிகமா இருக்கும். இந்த ஓசோன் லேயர் தான் உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய புற ஊதா கதிர்களை பூமிக்கு வரவிடாம தேவையான ஒளியை மட்டுமே பூமிக்கு அனுப்புது. இந்த ஓசோன் லேயர் உயிரினங்களை பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாம விடியற்கால வேளையில நாம நடக்கும்போது நுரையீரலுக்கு புத்துணர்ச்சியும் சரும நோயிலிருந்து பாதுகாப்பும் நமக்கு அளிக்குது. மெடிசன்ல நம்ம பார்க்கும்போதே நுரையீரல், கண், தோல் போன்ற நோய்களை குணப்படுத்துறதுக்கு இந்த ஓசோனை பயன்படுத்துறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று ஆண்டுதான் முதன் முதலா இந்த ஓசோன் லேயரையே கண்டுபிடிச்சிருக்காங்க விஞ்ஞானிகள். இதை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா பிரான்ஸ் நாட்டு இயற்பியல் விஞ்ஞானிகளான சார்லஸ் பாப்ரி மற்றும் ஹென்ரி பியூசன் அப்படிங்கிறவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி நம்ம புராணத்துல இருந்து ஒரு கதையுமே சொல்றாங்க. பாற்கடல் கடையும் போது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் போர் ஏற்பட்டது. அந்த போரில் சூரிய தேவன் கோபம் கொண்டு நான் ஓரிடத்தில் மட்டும் நின்று இந்த உலகை சுட்டெரிப்பேன் என்று சபதம் ஏற்றிருக்கின்றார். இந்த உலகத்தை சுட்டரிச்சா என்ன ஆகும்? அதனால சூரிய தேவரை சமாதானப்படுத்துறதுக்காக பிரம்மதேவர் கருடனோட அண்ணனான அருணனை அழைக்கிறாரா. இந்த அருணன் யாருன்னா கருடனுடைய சகோதரன். இந்த அருணனுடைய பிள்ளைகள் தான் ராமாயணத்துல வரக்கூடிய சடாயு மற்றும் சம்பாதி. இந்த அருணனுக்கு ஒரு கட்டளை இடுகின்றார். சூரியனை ரதத்தில் உட்கார வைத்து நீ அவருக்கு முன்னால் நின்று ரதத்தை ஓட்டுவாக என்று ஆணையிடுகின்றார். அன்று முதல் சூரியனின் வெப்பம் அருணனால் கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கப்பட்டு உலகை சுட்டரிக்காமல் ஒளியாக வெளிப்பட ஆரம்பித்ததாம். சூரிய ஒளி நேரடியா பூமியில படும்போது நமது கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய புற ஊதா கதிர்கள் பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்குமே தீமையை விளைவிக்கும், மனிதனுக்கு புற்றுநோய் வரைக்கும் உருவாக்கும். அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த அருணன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க நம்ம புராணத்துல. அதுதான் இன்னைக்கு இங்க ஓசோன் லேயராகவும் இருக்கு. நம்ம முன்னோர்கள் பல விஷயங்களை கதையா மூட நம்பிக்கையா சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா அது எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்துல அறிவியல் பூர்வமா தான் இருக்கும். அதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை பார்த்து ஆச்சரியம்தான் படுவோம். நம்ம ஆண்டாள் பாடியிருக்கக்கூடிய பாசுரங்கள் இவ்வளவு விஞ்ஞான பூர்வமான விஷயங்கள் இருக்கும். ஆன்மீக சிந்தனை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பகவானுடைய வடிவமாகத்தான் தெரியும். மலையின் ஒவ்வொரு அங்கத்தை கூட இறை வடிவமாகவே ஆண்டாள் பார்க்கின்றார். ஆழிமலை கண்ணா என்று திருப்பாவையில் உள்ள நான்காவது பாசுரம் அமைகின்றது. சக்கரம் போல மின்னி சங்கு போல ஆர்ப்பரித்து அம்பு போல பாய்ந்து மழை பெய்யணும்னு வேண்டாங்க. பகவானுடைய வடிவமாகவே ஆண்டாளுக்கு அந்த இயற்கையும் தெரிகின்றது. ஆக இயற்கையும் இறைவனும் ஒன்றென்றே ஆண்டாள் காண்கின்றார். அறிவியலும் ஆன்மீகமும் இயற்கையுடைய கூறுகள் தானே. அதனால்தான் அப்படி ஒரு விஷயம் இருக்கின்றது. இந்த இயற்கை தான் இறைவன், இறைவன் தான் இயற்கை. அதுக்கு மழையே சிறந்த உதாரணமாக ஆண்டாள் கையாண்டிருக்கின்றார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின ஆண்டாள் மூன்றாவது பாசுரத்தை பாடியிருப்பாங்க. அந்த பாசுரத்துல நெற்பயிர்கள் ஓங்கி வளரணும், அதற்கு மழை பொழியணும்னு ஆண்டாள் வேண்டியிருப்பாங்க. ஆனா அந்த மழை எப்படி பெய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையுமே ஆண்டாள் சொல்றாங்க. அது ஒரு தெளிவான திட்டமிடல். இன்னைக்கு நாம ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுப்போம். ஒரு ப்ராஜெக்டை நம்ம டிஸ்கஸ் பண்றோம்னா அதுக்கான பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை பிரசன்ட் பண்ணுவோம். அதே மாதிரிதான் ஆண்டாளும் இந்த உலகத்துல கண்ணன் எப்படி மழையை பெய்ய வைக்கணும்னு சொல்லி தராங்க. ஆழிமலை கண்ணா, ஆழி என்றால் கடல், கடல் போல் மழை நீரை தரும் வருண தேவனே, ஒன்று நீ கை கரவேல். கரத்தல் என்றால் மறைத்தல் என்று அர்த்தம். எதை நீ மறைக்க கூடாதுன்னு ஆண்டாள் சொல்றாங்க. ஆழியுள் புக்கு, கடலில் புகுந்து முகர்ந்து கொடார் தேறி, கடலிலிருந்து நீரை எடுத்து சப்தம் போட்டுக்கொண்டு மேலே செல்ல வேண்டும். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, ஆதி காலம் தொட்டே இருக்கக்கூடிய திருமாலின் உருவத்தை போன்று கருமையான மேகங்களாக பாய வேண்டும். பாளியன் தோளுடை பத்மநாபன் கையில், பாளி என்றால் அகன்ற என்று பொருள், அம் என்றால் அழகிய தோள். அகன்ற தோள்களை உடைய கையில் கண்ணன் தாமரை மலரை வைத்திருக்கின்றார். தாமரை மலரை நாபி கமலத்திலும் வைத்திருக்கின்றார். அவர் கையில் இருக்கக்கூடிய ஆளி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து சக்கரம் போல மின்னல் அடித்து வலம்புரி சங்கு போல நின்று அதிரும்படி சத்தம் எழுப்பணும்னு ஆண்டாள் சொல்றாங்க. தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரம்பாவாய்னு பாடுறாங்க. சாரங்கம் என்றால் பகவானுடைய வில். அப்படி பகவானுடைய வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு மழை போல நாங்கள் உலகில் வாழும்படியாக மழை பெய்யணும்னு ஆண்டாள் பாடுறாங்க. ஆழியுள் புக்கு முகர்ந்து கூட ஆத்தேரி என்ற வரிகள் வருகின்றது. கடல் தண்ணீர் தான் ஆவியாகி மேகமா மாறுது. அந்த மேகம்தான் அடுத்து மழை நீரா பூமியில மழைய பெய்ய வைக்குது. இது நமக்கு சாதாரணமா தோன்றினாலும் மழை பற்றி நம்முடைய விஞ்ஞானமும் இந்த விஷயத்தை தான் சொல்லி தருது. மழை நீர் ஆவியாகி மேலே சென்று மேகமாகி கருத்து பின் நீராக பொழிவதுதான் மழை. இது அறிவியல்ல ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். ஆனா இந்த நவீன விஞ்ஞானம் வர்றதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே ஆண்டாள் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுல ஆண்டாள் குறிப்பா ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஏ வருண பகவானே, நீ பாட்டுக்கு ஊருக்குள்ள இருக்கிற கிணறு, குளம், குட்டை, ஏரி இதுல இருக்கக்கூடிய நீரை எல்லாம் ஆவியாக்கி கொண்டு போய் மழையை பெய்விக்க கூடாது. அதுல இருந்து என்ன பலன் கிடைக்க போகுது? இங்க இருக்கக்கூடிய நீரெல்லாம் எடுத்துக்கிட்டு மீண்டும் அதையே மழையாக தந்தா அதுல என்ன பயன்? அதனால கடல்ல போய் நீரை எடுத்துக்கொண்டு வந்து மழையாக பொழி என்று ஆண்டாள் கூறுகின்றார். அது போல நாங்க வாழ்வதற்கு தான் மழை பெய்யணுமே தவிர சாவதற்கு இல்லைன்னு ஆண்டாள் தெளிவா சொல்றாங்க.
வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும்னு. ஆக ஒரு மழையை பற்றிய விஞ்ஞானபூர்வமான விஷயத்தையும் ஆண்டாள் அன்னைக்கே சொல்லி தந்திருக்காங்க. வலம் பொறி போல் நின்றதிரணும்னு ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. ஒலியின் வேகத்தை விட ஒளியின் வேகம் அதிகம். அதனால்தான் மின்னலை தொடர்ந்துதான் இடிமுழக்க ஒலியை நம்மால் கேட்க முடியும் என்ற கருத்தையும் சேர்த்தே ஆண்டாள் அன்றே சொல்லியிருக்கின்றார். ஆயிரம் சிப்பிகள் சூழ ஒரு இடம்புரி சங்கு இருக்குமாம். ஆயிரம் இடம்புரி சங்குகள் சூழ ஒரு வலம்புரி சங்கு இருக்கும். ஆயிரம் வலம்புரி சங்குகள் சூழ தேவதத்தம் என்ற சங்கு இருக்கும். ஆயிரம் தேவதத்தம் சங்குகள் சூழ இருப்பதுதான் பாஞ்சஜன்யம் என்ற சங்கு. இப்படிப்பட்ட அபூர்வ பாஞ்சஜன்யம் தான் பகவானுடைய கையில் இருக்கக்கூடிய சங்கு. இந்த சங்கு பற்றிய விஷயமும் திருப்பாவையில் ஐந்து இடங்களில் இடம்பெற்றிருக்கும். இனி பதிமூன்றாவது பாசுரம் புள்ளின் வாய் கீண்டானே அப்படின்னு ஆரம்பிக்கும். இந்த பாசுரத்துல ஒரு லைன் வரும், வெள்ளி எழுந்து வியாழம் முறங்கிற்று. இது பற்றியான அறிவியல் பூர்வமான ஒரு விஷயமும் இருக்கு. வானவியல் சாஸ்திரத்துல வியாழனும் சுக்கிரனும் ஒன்றாக தெரிகிறது அரிதான ஒரு நிகழ்வு. அது போன்ற நிகழ்வு விடியற்காலையில் தெரியும். அந்த தெரிந்த நாளிலிருந்து பத்து மாத முடிவில் மீண்டும் மாலை நேரத்திலும் தெரியுமாம். அவ்வாறு மாலை நேரத்தில் தெரிந்த நாளிலிருந்து இரண்டரை ஆண்டு முடிவில் மீண்டும் காலை நேரத்திலும் தொடர்ந்து தெரியும் என்பது விஞ்ஞானிகளுடைய கணிப்பு. அந்த விஷயத்தை தான் ஆண்டாள் அன்றே சொல்லி இருக்கின்றார். வெள்ளி எழுந்த வியாழம் முறங்கிற்ற இந்த அதிசயமான நிகழ்வு ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் மே மாதம் பதினொன்றாம் தேதி அதிகாலையில நடந்திருக்கு. அதுக்கு அப்புறமா மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல மாலை வேளையில நடந்திருக்கு. இந்த நேரத்துல இரண்டு கிரகங்களுமே தங்களுடைய சுற்றுவட்ட பாதையில் வரும்போது மிக அருகில் தோன்ற நம்மளாலும் பார்க்க முடியும். இனி இப்படிப்பட்ட இந்த அரிய நிகழ்வு மறுபடியும் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தோன்றுமாம். இந்த இரண்டு கிரகங்களும் தங்களுடைய வட்டப்பாதையில் வரும்போது ஒரே புள்ளியாக ஒளிப்பிழம்பாக தோன்றக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு அறிவியல் அறிஞர்களும் சொல்றாங்க. வெள்ளியிலிருந்து வியாழம் உறங்கிட்டுன்னு வருது. வெள்ளினா வேற எதுவும் இல்ல, வீனஸ் பிளானட் தான். வியாழன் அப்படின்னா ஜூபிட்டர் பிளானட். நம்ம ஆண்டாள் தமிழ் அழகா பாசுரத்துல கையாண்டிருப்பாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பல பேருக்கு இன்னைக்கு தமிழ் தெரியாம இருக்கு. தமிழ் தெரியல அப்படின்னு சொல்றது ரொம்பவே வெக்கக்கேடான விஷயம். தெளிவா நம்முடைய தாய்மொழியை கற்றுக்கோங்க, அது ரொம்பவே அவசியம். தாய்மொழியை கற்றதுக்கு அப்புறமா எந்த லாங்குவேஜ் வேணும்னாலும் நீங்க படிக்கலாம், தவறே கிடையாது. இனி ஆண்டாளுடைய இயற்கை கடிகாரத்தை பற்றியுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். திருப்பாவையின் முதல் பாசுரம் என்ன? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். இளங்காலைன்னு சொல்லக்கூடிய இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை உள்ள நேரம் தான் இந்த நேரம். அந்த நேரம் தான் மார்கழி மாத பிறப்பு நேரம். அந்த நேரத்திலேயே நாம் நோன்பை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார். இனி இரண்டாவது பாசுரத்துல நாட்காலை நீராடின்னு சொல்லியிருப்பாங்க. நாட்காலைனா அதிகாலை நான்கு மணி. நீராடுதலுக்கு உகந்த நேரமே அந்த நேரம்தான். மனதுல இருக்கக்கூடிய நோய்களும் உடல்ல இருக்கக்கூடிய நோய்களும் அந்த நேரத்துல குளித்தா பறந்தோடிரும். அதுக்காக தான் அந்த நேரத்தையும் சொல்லியிருக்காங்க.
மூன்றாவது பாசுரத்துல ஓங்கு பெருஞ்சன்னலோடு கயலுகளை பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. இதுவோ நான்கு மணி பத்து நிமிடம். வாமன பகவானை போன்று வயல்களில் நெற்பயிர்கள் வளர்ந்து நிற்கும். இதற்கு இடையிலேயே மீன்கள் விளையாடும். பொழுது விடிய போவதை உணர்ந்து இனிமேல் பாம்பு போன்ற எதிரிகளின் தொல்லை இல்லை என்று மீன்கள் அந்த நேரத்தில் தான் நீந்த துவங்குமாம். வண்டுகளும் அது உண்ண ஆரம்பிக்கும். அந்த நேரத்தை ஆண்டாள் இந்த இடத்தில் குறிப்பிடுகின்றார். ஆறாவது பாசுரத்தில் புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோன்னு பாடியிருப்பாங்க. இதுவோ நான்கு மணி பதினைந்து நிமிடம். இந்த அதிகாலை நேரத்துல ஓரிரண்டு பறவைகள் கூவ துவங்கும். இந்த நேரம்தான் கருடபிரான் இருக்கக்கூடிய கோவிலில் தூங்கிக் கொண்டிருக்கின்ற மனிதர்களை எழுப்பிட சங்கு ஒலிப்பதற்கான நேரம் என்றும் தெரிய வருகின்றது. ஏழாவது பாசுரத்தில் கீசு கீசன்றானை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவன் கேட்டிலையோ பேய் பெண்ணின்னு பாடியிருப்பாங்க. இதுவோ நான்கு முப்பது மணி. ஆனைச்சாத்தன் சொல்லக்கூடிய குருவி இரை தேட புறப்படக்கூடிய நேரமே அது. அந்த நேரத்தில் தான் இந்த ஆண் பெண் குருவிகள் ஒன்றுக்கொன்று பிரிந்து இரை தேடுவதற்கு முன்பாக பேசிக்கொள்ளும் காதல் மொழிகளாம். அதை வைத்தும் ஆண்டாள் சொல்கின்றார். இனி இதே பாசுரத்துல காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரவன் கேட்டிலையோன்னு பாடல் வரிகள் வரும். இந்த நேரமும் நான்கே முக்கால் மணி. பாலும் தயிரும் வெண்ணையும் நகரத்திற்கு சென்று ஆயர்கள் விற்பனை செய்ய தயாராகக்கூடிய நேரம்தான் இது. ஆய்ச்சிகளோ அந்த நேரத்தில் மத்துகளால் தயிரை கடைந்திடும் நேரம். எட்டாவது பாசுரத்தில் கீழ்வானம் வெள்ளன்றெருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான். விடியற்காலை ஐந்து மணி. சற்று வெளிச்சம் இருக்கக்கூடிய நேரம். எருமை மாடுகள் வயல்வெளிகளில் மேய்ந்திட புறப்படும் நேரமாக இருக்கின்றது. ஒன்பதாவது பாசுரத்தில் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமலன்னு பாடியிருப்பாங்க. இது ஐந்து மணி பத்து நிமிடம். அரண்மனை விளக்குகளை ஏற்றி வைத்து தூபம் இடக்கூடிய நேரமே அந்த நேரம். அதையும் ஆண்டாள் தெளிவாகவே பாடியிருக்கின்றார். பனிரெண்டாவது பாசுரத்தில் பனித்தலை வேளனின் வாசற்கீழ்னு பாடியிருப்பாங்க. ஐந்தே கால் மணி. சூரியன் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே பனிப்பொழிவு ஏற்படும். அந்த பனிப்பொழிவு ஏற்படக்கூடிய நேரம்தான் ஐந்தே கால் மணி. பதிமூன்றாவது பாசுரத்தில் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பினக்கான். இந்த நேரமும் ஐந்தரை மணி. குரு என்று சொல்லக்கூடிய வியாழ கிரகம் மறைந்து சுக்கிர கிரகம் மெதுவாய் பார்க்கக்கூடிய நேரம். விடிவெள்ளின்னு சொல்வாங்க. அதிகாலை நேரத்துல வானத்துல நீங்க பார்க்கும்போது இந்த வெள்ளி கிரகத்தை பார்க்க முடியும். இனி பதினான்காவது பாசுரத்தில் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நகழ்ந்தாம்பல் வாய் கூம்பினக்கான்னு பாடியிருப்பாங்க. இது ஐந்தே முக்கால் மணி. கோவில் பணியாளர்கள் எல்லாம் கோவிலுக்கு சாவிகளிட்டு கோவிலை திறந்து அவங்க போகக்கூடிய நேரம். அந்த நேரம்தான் ஐந்தே முக்கால் மணி. குளித்து எழும்பி புறப்பட்டு போகக்கூடிய நேரம். இனி பதினெட்டாவது பாசுரத்துல வந்தங்கும் கோழி அழைத்தனக்கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான்னு பாடியிருப்பாங்க. இது ஐந்து மணி ஐம்பது நிமிடம். குயில்கள் கூட்டம் கூட்டமாக கூவத் தொடங்குகின்ற நேரம். பறவைகள் எல்லாம் சத்தம் போடுது அப்படின்னா ரொம்பவே நேரம் ஆகிட்டுன்னு அர்த்தம். எல்லாருமே வீட்டுல இருந்து எழும்பிடுவாங்க, எழும்பாதவங்களும்.
இருபத்தி ரெண்டாவது பாசுரத்துல திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல்னு பாடியிருப்பாங்க. இது சரியா ஆறு மணி. வெளுத்த வெண்மை நிறம் கொண்ட சந்திரனும் சிகப்பு சூரியனும் எதிரெதிர் திசையினில் முளைத்திடும் நேரமே இந்த ஆறு மணி நேரம். ஆக மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ள நேரத்தை இயற்கை கடிகாரம் போன்று ஆண்டாள் இயற்கையில் உள்ள அனைத்து விஷயங்களையும் கூறியே பாசுரங்களில் தெரிவிக்கின்றார். ஆக இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் கிளாக் நமக்கு தேவையே கிடையாது. அன்னைக்கே ஆண்டாள் இயற்கை கடிகாரத்தை பற்றி தெளிவாவே சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் ஆண்டாளை குறைவா மதிப்பிடவே கூடாது. அவங்க கிரேட் சயின்டிஸ்டாவும் இருக்காங்க. இன்னும் பல பல பாடல்களை எடுக்கும்போது பல விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பதிவுல இருந்து பல புதுமையான விஷயங்களை நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல அதையுமே சொல்லுங்க. இந்த வீடியோ அப்படி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னாலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.